அவங்க எந்த ஒரு இப்போ கனியாவை எடுத்துக்கோங்க, கனியாவுக்கே அவ்வளோ பண்ணியிருக்கீங்க. ஆனால் அந்த குழந்தைய தொட்டு கூட பாரு.
இல்லை, அது எப்படி குணமாகுதுன்னு கேட்டால் நான் என்ன சொல்கிறேன்னு தெரியலையே.
அது
இல்லை, அது நான் இப்போ அவங்க தெரியாத இடத்துல இருக்கிறாங்கன்னா கூட நீ இந்த கேள்வியை கேட்கலாம். அந்த குழந்தை இங்கே தான் இருக்குது, குழந்தைய பெற்றவங்க இங்கே தான் இருக்காங்க.
அப்போ வந்து நீங்கள் அங்கே இருந்தீங்கல்ல சாமி, அவங்க இங்கே தானே இருந்தாங்க.
இது நான் இப்போ இங்கே தானே இருக்காங்க, நான் அங்கே தான் இருந்தேன். இப்படித்தான் நடத்தணும்னு சொல்லியாச்சு இல்லையா? இது இப்படித்தான் நடந்துச்சான்னு நீ எங்கே கேட்கணும்னா அங்கே தான் கேட்டு தெரிஞ்சுக்கிறணும்.
இல்லை உங்கள் பார்வை பட்டதுனாலயா?
பார்வை பட்டுச்சா அது என்ன பட்டுச்சா ரெண்டாவது பிரச்சனை.
குரு பார்வை கோடி நன்மைம்பாங்கள்ல, அந்த இதுனாலயா?
அதெல்லாம் அந்த சொன்னவங்ககிட்ட தான் கேட்கணும்.
சொன்னது அதுதான். பத்ரி இங்க நாலஞ்சு நாள் இருக்க போய் தான் அவன் வந்து இந்த அளவுக்கு அங்க வந்து கட்டுப்பாடா இருந்தான்.
இல்லை அது ஐயா சொன்னாங்கல்ல, நீ அந்த நம்பிக்கையை வச்சிருந்தா நானே எல்லாம் பண்ணியிருப்பேன், நீ இதை வந்து.
உண்மைதான் சொல்கிறல்ல.
உண்மைதான்.
இப்போ கனியாவை எடுத்துக்கிட்டா இவ மகனுக்கு வந்த நோய் ஒரு நோயே கிடையாதுல்ல.
நோயே கிடையாது.
நாங்கள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் ஆயிருந்தோம். நாங்கள் சாமியை சாத்தூரில் வந்து பார்த்தோம். காலையில் போனோம், சாயங்காலம் வந்தோம்.
இல்ல அவன்
அதுக்கு அடுத்து நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகல. அதுக்கடுத்து ஒன்றரை மாதத்துல நாங்கள் மாத்திரையை நிப்பாட்டிட்டோம் கம்ப்ளீட்டாக. எந்த மாத்திரையுமே போடலை. அதுக்கப்புறம் நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கே போகல. அவளுக்கு ஃபஸ்ட் எய்டுக்காக கூட நாங்கள் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது.
அவங்களுக்கு சொன்ன கண்டிஷனே அதுதான். நம்புனால் ஆஸ்பத்திரிக்கு போகக்கூடாது. என்னைக்கு மாத்திரையை நீ தூக்கி போடுன்னு சொல்லணும், அப்போவே நீ தூக்கி போட்டுடணும் அப்படின்னு சொன்னோம். அவங்க அதை பின்பற்றினாங்க.
அப்போ அந்த அவங்க வச்சிருந்த நம்பிக்கை தான் அந்த குழந்தைய காப்பாத்து.
ஆமா.
அவங்க ஒரு வகையில் சொல்லப்போனால் நம்பிக்கையை தான் காப்பாற்றும். நம்பலைன்னா எப்படி காப்பாற்றும்? எல்லா விஷயத்துக்கும் நம்பிக்கை தான் முக்கியம்.
அதுக்கு பின்னாடி உங்கள் உழைப்பும் இருக்குல்ல.
அது ரெண்டாவது பிரச்சனை.
கண்டிப்பா.
இவங்க இதை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா நினைச்சா அது வேலை செய்யாதுல்ல.
ம்.
நாங்கள் உழைக்கிறோமா உழைக்கலையா, காப்பாற்றுவாங்களா காப்பாற்ற மாட்டாங்களாங்கிற ரெண்டு கட்டான இருந்தால் அங்கே வேலை செய்யாது. அதான் சொன்னேன் இல்லையா, களம்பூரில் அந்த குழந்தைக்கு அவன் தகப்பனார் சொன்ன பதில்,
முருகன் கொடுத்த குழந்த, நான் முருகனாக தான் பார்க்குறேன்.
முருகன் கொடுத்த குழந்தை, எதிரில் இருக்கிறவரை நான் முருகனாகவே பாவிக்கிறேன், அவங்க கொடுத்த குழந்தைய காப்பாற்றட்டும் இல்லைன்னா எடுத்துகிட்டு போட்டோம், எனக்கு அதை பற்றி கவலை இல்லை, நிற்க வைக்கிறதும் கொண்டுட்டு போகிறதும் அவங்களை சார்ந்தது அப்படின்னு சொன்ன அந்த அந்த வார்த்தைக்கு தான் அந்த குழந்தைய காப்பாற்றப்படுது.
நான் பார்க்குறேன்.
புரிஞ்சுதா? அது எப்படி அப்படின்னுலாம் வாய்ட்டில் சொல்ல முடியாது. அணுவு ரீதியாக தான் எல்லாமே தெரிஞ்சுக்கிட முடியும். அந்த அனுபவத்தை வந்து அவங்கள்ட்ட தான் நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறணும்.
இதை வந்து நான் இப்படி பண்ணினேன் அப்படி பண்ணுனேலாம் சொல்ல முடியாது.
ம்.
குணமாகி உன் முன்னாடி நடமாடிட்டு இருக்கிற ஒரு குழந்தைய பார்த்து இதை எப்படி நீங்கள் பண்ணுனேன்னு கேட்குறனால அப்போ இது அதுவே உனக்கு ஒரு பெரிய அவநம்பிக்கை தான்
இல்ல அந்த பார்வையினாலயா, உங்க உழைப்புனாலயா, இல்ல?
சாமி. அது பல இது இருக்குது சாமி.
ரெண்டுத்தையும் எல்லாமே தான்.
ஆமாம் சாமி,
ரவி
சொல்லுங்க சாமி.
தெரியல, ஆளே தெரியலையா?
தெரியல சாமி.
இது வேலை ஆத்தோம்ல கல்.